Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, புது அத்தியாயம். இத்தனை வருஷமா தன்னோட வேலை வேலைன்னு இருந்துட்டு இருந்த இவருக்கு மனைவியோட மனசை பற்றி தெரியல. ஆனால் இன்னைக்கு தான் இந்த மனசை இவர் புரிஞ்சுக்க போறாரு. கேட்போமா? புது அத்தியாயம். காலை மணி 9 கடந்ததை செல்போனில் பார்த்து தெரிந்து கொண்டார் அண்ணாமலை. இரவு முழுவதும் உறங்கவே இல்லை. என்னவோ படுக்கையிலிருந்து எழுந்து கொள்ளவே பிடிக்காத ஓர் உணர்வு. எழுந்து என்ன செய்ய போகிறோம் என்ற பெரிய கேள்வி வேறு பயத்தை ஏற்படுத்தியது. எதையோ இழந்தார் போன்ற ஏக்கமும் பரிதவிப்பும் ஒன்று சேர்ந்து மனசை புரட்டுகிற ஒரு இம்சை. இரவு ஒரு நொடி பொழுதும் தூங்க விடாமல் செய்துவிட்டது. எப்படி இதிலிருந்து மீளப் போகிறேன்? இனி வரும் பொழுதுகளை எப்படி எதிர்கொள்ளப் போகிறேன்? ஒவ்வொரு நாளும் நேரம் கழிவது தெரியாமல் வேலை வேலை என்று தேனியாய் சுற்றி சுழன்ற நான் இனி என்ன செய்ய போகிறேன்? 35 ஆண்டுகளை கடந்த மத்திய அரசு பணி நேற்றோடு முடிவு. பிரிவு உபச்சாரமும் நடத்தி அனுப்பி வைத்து விட்டனர். ஏற்கனவே எதிர்பார்த்த நிகழ்வுதான் என்றாலும் மனம் அதனின்று மீள இயலாமல் பரிதவிப்பதுதான் வேதனையாக இருந்தது அண்ணாமலைக்கு. பழைய நினைவுகளில் மனம் லயித்தது. படிப்பில் படுச்சுட்டியான அண்ணாமலைக்கு மத்திய அரசு பணி இலகுவாக அமைந்தது. வேலை கிடைத்தவுடன் திருமணம், திருமணம் முடிந்த அடுத்த சில ஆண்டுகளில் ஆண் பெண் என இரு குழந்தைகள், அடுத்தடுத்து கிடைத்த பதவி உயர்வுகள் சட்டென கிடைக்க எதையும் தவிர்க்க இயலாமல் ஆனந்தமாகவே ஏற்றார் அண்ணாமலை. ஆனால் அடுத்தடுத்து கிடைத்த பதவி உயர்வுகளால் இந்தியாவின் பல பகுதிகளிலும் பணியாற்ற வேண்டிய சூழ்நிலை, குடும்பத்தை அடிக்கடி மாற்றுவதில் ஏற்படும் சிக்கல், அது மட்டுமில்லாமல் பிள்ளைகளின் படிப்பும் பாதிப்பதை உணர்ந்த அண்ணாமலை மனைவி உண்ணாமலையையும் குழந்தைகளையும் சென்னையிலேயே குடியமர்த்திவிட்டு தான் மட்டும் அவ்வப்போது விடுப்பில் வந்து செல்வதுமாக இருந்தார். அனைத்து பொறுப்புகளையும் ஒற்றை ஆளாக சுமந்த மனைவியின் மேல் இன்று வரை தனி மரியாதையே உண்டு அவருக்கு. குழந்தைகளின் பள்ளி கல்லூரி படிப்புகள் முடிந்து வேலை, அதோடு தொடர்ந்திட்ட இருவரின் திருமணங்கள், ஒன்றன் பின் ஒன்றாக தொடர்ந்த அத்தனை நிகழ்வுகளிலும் உண்ணாமலையின் பங்கே பிரதானமாய் இருந்தது. உரிய தருணங்களில் விடுப்பு பெற்று வந்து மேற்பார்வையாளராக மட்டுமே கலந்து கொள்ளும் அளவிற்கு தான் அவரால் முடிந்தது. அத்தனை அலுவலக பணிகள் அவரது கழுத்தை நெரிக்கும் அளவிற்கு குவிந்து கிடக்கும். அப்போதெல்லாம் எப்படா ரிட்டையர்ட் ஆவோம் என்று இருக்கும். ஆனால் எல்லாம் நிறைவாய் முடிந்த பிறகு அதை ஏற்க இயலாமல் மனம் இப்படி முரண்டு பிடிக்கிறதே, தனக்குத்தானே பலவாறாக யோசித்துக் கொண்டிருந்தார் அண்ணாமலை. வேலையிலும் அத்தனை நல்ல பெயர். எந்த வேலையையும் தாமதம் செய்யாமல் கோப்புகளை கிடப்பில் போடாமல் உடனுக்குடன் முடித்திடும் பாங்கு. தன் கீழ் வேலை பார்ப்போரையும் அரவணைத்து கனிவுடன் வேலை வாங்குவதில் வல்லமை. இவையெல்லாம் அண்ணாமலையின் சிறப்பம்சங்களாக உடன் பணியாற்றுவோர் சிலாகித்து கூறியவை.
நேற்று வரை கிடைத்த அத்தனை மரியாதைகளும் பணிகளும் இனி இல்லை என்று நினைக்கும் போதே ஏதோ ஒன்று உள்ளுக்குள் உடைவதை உணர்ந்தார். கண்கள் ஈரமாவதை கைகளால் துடைத்துவிட்டு கொண்டார். எப்படி இனி எஞ்சிய நாட்களில் சும்மா இருக்கப் போகிறேன்? மீண்டும் மீண்டும் அந்த கேள்வியே அவரது மண்டைக்குள் குடைந்தது. வெளியில் உண்ணாமலையின் உரத்த குரலால் கலைந்த அண்ணாமலை யாரிடமோ அவள் செல்போனில் பேசிக் கொண்டிருந்தது துல்லியமாக அண்ணாமலைக்கு கேட்டது. ஆமாண்ணா, வீட்டுக்கு வந்துட்டார். இதைத்தான் இத்தனை நாள் எண்ணி எண்ணி எதிர்பார்த்து ஏங்கி கொண்டிருந்தேன். இப்பதான் நிம்மதியா மகிழ்ச்சியா இருக்குண்ணா. பசங்க படிப்பு கெடக்கூடாதுன்னு நானும் அவரும் தனித்தனியா பிரிந்து கிடந்தோம். அவருக்கு கிடைக்கிற லீவ் பசங்களுக்கு கிடைக்கிற லீவுன்னு வருஷத்துல ஒரு 2 மாசம் சேர்ந்திருந்திருப்போம். அவ்வளோதான். எங்களுக்கு கல்யாணம் பண்ணும்போது எங்க பேர் பொருத்தம் பார்த்து ஊரே ஆச்சரியப்பட்டது. என்ன பொருத்தம் பார், அண்ணாமலை உண்ணாமலைன்னு ஆண்டவனே சேர்த்து வைத்தது போலன்னு சொல்லுவாங்க. ஆனால் விதி நாங்க பிரிந்து வாழ்ந்ததுதான் அதிகமாக இருந்துச்சு. அதுவே இத்தனை காலமும் எனக்கு மனக்கவலையாகவும் இருந்தது. இனிமேல் என்ன இருக்கு? எல்லா வேலையும் நல்லபடியா முடிஞ்சது. இனி எல்லாத்தையும் அவர் பார்த்துக்குவார். அவரை மட்டும் நான் பார்த்துக்குவேன். இனிமேதான் எங்க வாழ்க்கையோட புது அத்தியாயம் ஆரம்பமாக போகுது. பெருமிதமும் உற்சாகமும் பெருக உண்ணாமலை பேசிக்கொண்டே செல்ல அண்ணாமலையின் இதழ் கோடியில் அவரையும் அறியாமல் புன்னகை அரும்பியது. கூடவே தன் மேலேயே சற்று வெறுப்பும் வந்தது. என்ன மனிதன் நான், என்ன செய்ய போகிறேன், எப்படி இருக்கப் போகிறேன் என்று என்னை பற்றி மட்டுமே சுயநலமாக யோசித்துக் கொண்டே இருந்து விட்டேனே. எனக்கே எனக்கானவள் எனக்காக எத்தனை தவமாக காத்து கொண்டிருக்கிறாள். அவளை விடவா நான் மத்ததை பற்றி முட்டாள்தனமா யோசித்துக் கொண்டிருக்கிறேன். இதுநாள் வரை என்னுடைய கடமைகளையும் சேர்த்து தானே சுமந்த என் தேவதையை நான் கொண்டாட வேண்டாமா? இனி ஒவ்வொரு நாளும் பொழுதும் அவளை தாங்க வேண்டாமா? மனதில் இதுவரை படிந்திருந்த வேதனை சட்டென மறைய மனைவியை புதிதாய் பார்க்க போகும் ஆவலோடு துள்ளலாய் கட்டிலிலிருந்து குதித்து இறங்கினார் அண்ணாமலை. என்ன ஃப்ரெண்ட்ஸ், வெளியூர்ல வேலை பார்த்து வீட்டுக்கு வந்த கணவர்களுக்கு தெரியாது மனைவியோட மனசு எந்த அளவுக்கு ஏங்கி போயிருக்கும்னு. இப்போ கூட இவரை பற்றி தான் சுயநலமாக யோசிச்சாரே தவிர இந்த மனைவியை பற்றி அவர் யோசிக்கவே இல்லை. ஆனால் எப்படியோ இந்த மனைவி ஃபோனில் யார்கிட்டயோ பேசிகிட்டு இருக்கிறத கேட்டு இனிமே இவர் மனசு மாறினா சரி, இவங்களோட புதிய அத்தியாயம் இன்னையிலிருந்து துவங்குகிறது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.